உமா வேலை
இப்ப அவ ஆரம்பிச்சுட்டா. வெடி கம்முன்னு போட்டவ ஆரம்பிக்கும் போதே வெடி வெடிக்குது. இந்த சபையில நிக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா அது நிறைஞ்ச சபை, அத்தனை பேரும் சேர்ந்து நிக்க முடியாது. அதனால நான் கொஞ்சம் தள்ளி நின்னுக்கிறேன், இவங்க பண்ணுவாங்க. இப்ப ஆரம்பிச்சுட்டாங்க கேசரி.
ஆமா, இந்த பக்கம் உமாவோட ரெசிபிக்கு நான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன் வெங்காயம் வெட்டிட்டு.
இப்போ வந்து இதுல வந்து ஓ இதுல பாருங்க,
இத வேற சொல்லி வேற காமிச்சிடலாம் வீடியோல இன்னைக்கு தெரியுற.
இதுல வந்து இந்த முக்கால் கப்பு ரவை, இந்த கப்லேயே நான் ரெண்டு கப் சர்க்கரை வச்சிருக்கேன், முந்திரி, இப்போ எண்ணெய், இது வந்து ரீஃபைண்ட் ஆயிலு, கடலை எண்ணெய் ஊற்றிடாதீங்க, உப்பு, கேசரி பவுட்ரு, நெய். இந்த பக்கம் தண்ணி கொதிக்க வச்சிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான நெய்யை வந்து முதல்ல ஊற்றிடணும், நடுவில் ஊற்ற மாட்டோம்.
உமா எல்லா வெங்காயத்தையும் வெட்டிடலாம்.
இதுக்கு தேவையான அளவு நெய் ஊற்றிட்டேன். இப்போ ரவையை போட்டு வறுத்துக்கோம். நான் இந்த கப்லேயே வந்து ரெண்டு கப்பு சர்க்கரை எடுத்து வச்சிருக்கேன். இது நல்லா சவக்க வறுக்கணும். இப்போ இந்த பக்கம் தண்ணியில வந்து இப்போ இந்த பக்கம் தண்ணியில வந்து கேசரி பவுட்ரு, துளியூண்டு உப்பு, இது வந்து மொண்டு ஊத்துறதுக்காக இந்த கப்பு. இப்போ இது வந்து இந்த லே நான் மீடியம் தீயில வச்சிருக்கேன். இது நிதானமா வறுக்கணும், ப்ரௌனா வறுக்கணும். இது வந்து ஒரு முக்கால்வாசி வரும்போதே முந்திரியை போட்டுருவேன். முந்திரி தனியாலாம் வறுக்க மாட்டேன், இதுலேயே தான் போடுவேன்.
இப்ப இது வறுத்துட்டே இருக்கும்போது ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் சொல்லிடுவோமா?
ஆ ஓகே. ம்
இப்போ செஞ்சிட்டு இருக்கிற கேசரி அந்த வீடியோ வந்து நம்மளோட சேனல்ல தான் வருது. நான் சொன்னேன் இல்லையா, அது கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகி அவளோட வீடியோ வீடியோவில் அந்த சேனல்ல நின்றுச்சு. அதனால திரும்ப அவங்க ஆரம்பிச்சு அது புதுசு பழ இது புதுசாக போடுற வரைக்கும் இப்போ எடுத்திருக்கிறது வந்து நம்மளோட சேனல்ல வரும், அதுலேயே நீங்கள் பார்க்கலாம்.
இது பாருங்க, இப்போ வந்து இது முக்கால் அளவு வறுபட்டுடுச்சு. இதில் வந்து இப்போ நான் முந்திரியை போட்டுடுறேன்.
முந்திரியை போட்டேன்னு சத்தமாக சொல்லு.
முந்திரி முந்திரியை போட்டேன்.
ஆ,
நான் அந்த சர்க்கரையோட வந்து ஏலக்காய் தூள் வச்சுருக்கேன். மேலே என்னன்னு தெரியலன்னு யோசிக்காதீங்க, ஏலக்காய் தூள்
எவ்வளோ ரவைக்கு எவ்வளோ சர்க்கரை சொன்னியா?
சொல்லிட்டேன். ஒன்று இதில் வந்து முக்கால் கப்பு ரவை, இதில் வந்து ரெண்டு முக்கால் சர்க்கரை, ஒன்றுக்கு ஒரு ரெண்டு பங்கு.
சரி. ஆ,
இப்போ வந்து இது நல்லா அந்த கொஞ்சம் முந்திரி நல்லா வறுபடட்டும் இந்த ரவையோட சேர்ந்து. ஆனால் இந்த வறுக்கிறது தாங்க வேலை, இது வேற எந்த வேலையும் கிடையாது. இதில் வறுக்கிறது தான்
அப்படியே சாப்பிடலாம்,
அப்படியே சாப்பிடு. சக்கரை போட்டு தரேன், அப்படியே சாப்பிடுங்க.
ஒன்றும் வேலை கிடையாது, நானே வறுத்துட்டு.
ஆமா,
ரவா லட்டு மாதிரி.
அப்படியே சாப்பிடலாம்.
நல்ல வாசனையா இருக்கு இப்பயே.
ஆமா, இது நல்ல வாசனையா வரும். அது எனக்கு அந்த திலகா மாமி சொல்லி கொடுத்தாங்க.
தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா ஊற்றியா?
அது தேவையான அளவு தண்ணி ஊத்திக்கலாம்ல, அதனாலதான்.
அது எப்படி கணக்கு வைப்ப? ஒன்றுக்கு ஒரு கப்பு.
ஆஹா, நான் தண்ணிலாம் எனக்கு கணக்கே கிடையாது.
ஆ.
பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊத்திக்குவேன்.
ஓ,
அது வேகலைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி
ஏ
இன்னும்
ஊற்றிக்கணும்.
ஆமா, துணி ஊத்தணும்.
கொஞ்சம். நம்ம யூஸ்வலாக ஒன்றுக்கு ரெண்டு இல்லை ரெண்டரை.
இதோ இருக்கு. அப்படி பண்ணுவீங்க. தண்ணி எனக்கு கணக்கு இல்லை.
எனக்கும் கணக்கு இல்லை,
நான் வந்து ஒன்றுக்கு ரெண்டரை ஊற்றிப்பேன்.
ஏன்னா அது வறுத்த
கணக்கே இல்லை.
இல்லையா?
ரவைங்கிறதுனால தண்ணி நிறையவே இழுக்குது பாருங்க.
இழுக்குது. அதான் அது ஒன்றுக்கு ரெண்டுங்கிறத ஒன்றுக்கு ரெண்டரை.
ஆ,
ரொம்ப சாஃப்டாக போயிட்டா ஒன்றுக்கு மூணு. அதான் நான் கணக்கு வச்சுக்குவேன். அது உப்புமாவாக இருந்தாலும் இதுவாக இருந்தாலும்.
ரெண்டுக்குமே ஒரே அளவு.
ஆ.
எங்க மாமியார் வந்து ஒண்ணுக்கு மூணு சர்க்கரை.
அப்பா அப்பா
பயங்கரமா இனிக்கும், பயங்கரமா இனிக்கும்.
எனக்கு பண்ண தெரியாத ஸ்வீட்லேயே கேசரி தான் ஃபர்ஸ்ட்.
கத்துக்கோ கத்துக்கோ.
கேசரினா ஈஸியா வரும்.
எனக்கு வரவே வராது கேசரி மட்டும்.
வேகணும்.
இப்படி பண்ணி பாரு, ஈஸியா வரும் நல்லா.
ரவா அல்வா எல்லாம் நல்லா வரும், கேசரி மட்டும் வராது. சொத ரொம்ப பத்து வாட்டி.
இந்த அதே அந்த வெந்நீரை ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த பாருங்க வெந்து போயிருச்சு ரவை. ஏன்னா நம்ம எண்ணெயில் நல்லா வறுத்துட்டோம், இந்த சாரி நெய்யில் நல்லா வறுத்துட்டோம் இல்லையா, அதனால நல்லா வெந்துருச்சு பாருங்க. அந்த வெள்ளையே தெரியல பாருங்க.
எண்ணெய் ஊற்ற மாட்டியா?
இல்லை இப்போ அப்போ முதல்ல எண்ணெய் ஊற்றுனோன்னா அந்த அந்த எண்ணெய் வாசனை கடைசி வரைக்கும் வரும். நான் இனிமேல் தான் எண்ணெய் ஊற்ற போகிறேன்.
ஓ,
ஓ,
இந்த மாதிரி இதை கிளறிட்டு இருக்கும் போதே இப்போ எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா எண்ணெய் ஊற்றின ஃப்ளேவர் அந்த வாசனையே வராது. இதுதான் நெய் வாசனை தான் ஃபுல்லாகவே வரும்.
அப்ப எது கழிக்காதெல்லாம் இல்லை.
எது கழிக்கிறதுன்றது இல்லை, ஆனால் வந்து நம்ம வெறும் நெய்யில் எண்ணெய் இறுகிரும்.
ஆமா, இறுகிடும்.
ஆ, இது வந்து இந்த எண்ணெய் ஊற்றுறதுனால கொஞ்சம் சாஃப்ட் கொடுக்கும்.
அப்பப்ப சூடு பண்ணிக்கணும்
ம். இல்ல, நானுமே எண்ணெய் கலப்பேன் சித்தி.
இப்போ
ஏன்னா நெய்னா ரொம்ப எதுக்களிக்கும் இதுன்னு.
ஆமாம், அதுவும் இருக்கும்.
பட் எண்ணெயை வந்து அஹ், எண்ணெயும் நெய்யும் காய்ச்சிட்டு லைக் சூடு பண்ணிட்டு தான் அப்புறம் ரவையை போடுவேன்.
எண்ணெய் அதில் ஊற்றாத, நெய் வாசனை டோட்டலாக அமைக்கிறோம்.
அப்படியா? ஓ, சரி சரி.
இந்த வந்து ஏலக்காயும் சர்க்கரையும் போட்டுடுறேன்.
ஆ,
நான் வந்து இவ்வளோண்டு பண்றதால பாபாக்கு நெய் மட்டும்தான் வரும்.
வெறும் நெய் தான். நானுமே பாபாக்கு பண்ணா வெறும் நெய். பட் வீட்டுக்குன்னு பொதுவாக பண்ணேன்னு வச்சுக்கோயேன் கொஞ்சம் தான்.
ம். அதுல என்ன கலந்துக்கலாம்.
ஏன்னா அது ரொம்ப இதுவா இருக்குமே அப்படின்னு சொல்லி.
இப்போ இதை வந்து எப்படி தெரியுமா, நீ இப்போ நம்ம சர்க்கரை கரைஞ்சோன்னா எடுத்துடணும்.
ஓ, அவ்வளோதான்.
சுருள சுருள கிளறாங்க பாரு, அந்த மாதிரி கிளறக்கூடாது.
ஆ, ரொம்ப வசதி, ஈஸியாயிடும்ல.
ஆற ஆற கெட்டிப்பட்டுரும் வேற.
இப்போ அது என்ன தெரியுமா ஆகும், லிக்விடாக இருக்கும்.
ஆ,
கிணத்துல ஊற்றினோன்னு எந்த அச்சில் வேணாலும் ஊற்றலாம்.
ஓ, செட் ஆயிடும் அப்படியே.
அப்போ உனக்கு அழகாக வந்துடும், அழகாக செட் ஆயிடும். கேட்ட நேர் பார்த்துங்க, என்னை கேட்ட என்னை ஞாபகம் வச்சு கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
இந்த மாதிரி நிறைய நேயர்கள் கேட்கறதுக்குள்ளார நம்ம சேனலை ஆரம்பித்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண நம்மளால் முடிஞ்சது நமக்கு தெரிஞ்ச சமையல் விஷயங்களை மற்றவங்களோட பகிர்ந்துக்கிறது தான். அது என்ன காரணம்னா, நான்
அதாவது எனக்கு எனக்கு எவ்வளோ அனுபவம் இருக்கும், அந்த அனுபவத்தெல்லாம் சொல்லணும்ல.
ஆத்தி கையை கீழே விட்டு போன, ஐயோ வேணாம் வேணாம், அந்த அனுபவம் வேணாம், சமையலை மட்டும் பண்ணிக்காம. ஏன்னா நமக்கு அப்புறமும் அது வாழணும், அவ்வளோதான் நம்மளோட.
என் பொண்ணே சொல்றா, உங்க
அவ பாலு பாலியா பாமா வச்சது சொல்ற மாதிரி என் அழ என்ன எங்க என்ன என் பணம் என்ன, எங்க அந்தஸ்து என்னன்ற மாதிரி, என் அனுபவம் என்ன, என் திறமை என்ன
சொல்லிக்க வேண்டியதான் நம்மளே, வேற யாரும் சொல்றது.
சொல்லிக்கிறேன். சரண்யா சொல்றா, நீங்க வீடியோ போட்டுட்டதான் ஈஸியா இருக்கும் உங்க சமையல்லாம் எனக்கு, நீங்க இல்லைனாலும் பாத்துக்காதே இப்படியே சொல்றா.
இது வந்து இந்த சக்கரை நல்லா கொஞ்சம் கரைஞ்சிருச்சு பாருங்க, நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. சைடில் அப்படியே லேசாக பூத்துக்கிட்டு வந்துடணும்னு எடுத்துடணும், அவ்வளோதான். என்னடா இவ்வளோ தண்ணியாக இருக்கேன்னு யோசிக்காதீங்க, எப்படி என்ன அழகாக செட் ஆகுதுன்னு பாருங்க.
இது சுருண்டு வர வரைக்கும் கிளற மாட்டியா?
அதான் எல்லாரோட சமையல் முடியும் போது இந்த ஆளுக்கு
ஆ
சுருண்டு வர வரைக்கும் கிளற வேண்டாமா?
ஆஹா, நான் கிளற மாட்டேன் அந்த மாதிரி.
ஓ
எனக்கு இது சொல்லி கொடுத்தது வந்து ஒரு சமயக்காரர்.
ஓ
இந்த இதுலேயே ஊற்றலாமா?
அது வேண்டாம் இல்ல, பீமா தான்
ஆ இல்ல இல்ல
பாருங்க கெட்டி நல்லா ஒரு அளவு பூத்துட்டு கெட்டி தட்டி அடிச்சு இதை ஆஃப் பண்ணிவிடுங்க. சுருள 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 கிளறணும்னு அவசியமே இல்லை. அது இது ஊத்துற பொசிஷனில் இருக்கு பாருங்க.
அவ்வளோ தண்ணியா ஊத்துவ?
ஆமாம், இது பாருங்க, இன்னும் ஒரு பத்து நிமிஷம்
செட் ஆயிடுமா?
செட் ஆயிடும்.
கொஞ்சம்
பத்து நிமிஷம் கழிச்சு பாருங்க.
பட் யூஸ்வலா நல்லா நல்லா சுருண்டு வர மாதிரி கிளறுவேன்.
ஆஹா, அதை விட இது சூப்பராக இருக்கும், அப்படியே அல்வா மாதிரி இருக்கும்.
அது எப்படி நான் பண்றது நல்லா இல்லைன்னு சொல்லுவேன்.
நான் என்கிட்ட இருந்து கத்துக்கிட்டது தானே.
ஏன் ஏன் வா
என் திமிரு என்ன?
அப்பப்போ சொல்லாத.
இல்ல இன்னொன்னு, எங்கங்க என்ன ஒரு விஷயம் நடந்தாலும் அந்த விஷயத்துக்கு ஒரு பாட்டு பாடிடுவாங்க. அது எப்படிதான் அந்த நேரத்துல மூளையில வருமோ
அதான்
இந்த பக்கம் இருக்கும்,
தெரியாது.
கேசரிக்கு என்ன பாட்டு?
ஆறட்டும்.
எங்க வீட்டுக்காரர் வந்து அந்த மலையில இருக்க பெருமாள் கோயிலுக்கு போயிருந்தோம்ல, அப்ப ரெண்டு வழி இருந்ததுங்க.
பார்த்து பார்த்து கை சுட பார்த்து
ஒரு வழி பக்கம் இவங்க போனாங்க, ஒரு வழி பக்கம் எங்க வீட்டுக்காரர் போனாங்க. உடனே எங்க வீட்டுக்காரர் சொன்னாங்க, இவங்க போனப்பவே அந்த பக்கம் இல்லடி இந்த பக்கம் வாடி அப்படின்னு. அந்த பக்கம் வந்துட்டு அண்ணன் காட்டிய வழியம்மா பாடிட்டே போறாங்க.
ஆனா கரெக்டான வழிதான்.
ஆமா,
அதான்
இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி எப்படி காமிக்க?
அப்படிதான் காமிக்கணும். தண்ணி கேசரி அப்படிதான் காமிக்கணும்.
ஆஃப் பண்ணிடுங்க. லாஸ்டா எடுத்து காமிச்சுக்கோங்க.
லாஸ்டா காமிச்சுக்கலாம்.
நான் வந்து இதை நீங்க சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இப்போ தண்ணியா எடுத்து ஊத்திட்டு போயிட்டாலேன்னு நினைக்காதீங்க.
அதான்
நான் அப்படியே ஒரு பிளேட்ல கவுத்து காமிக்கிறேன்.
இல்ல, அதுக்கப்புறம் எல்லாரும் முடிக்கும் போது
என்னோட கேஸ் ரெடி, என்னோட கேஸ் ரெடி.
ஆ செட் ஆயிடும், செட் ஆயிடும்.
ஈஸிங்க, பண்ணி பாருங்க, ரொம்ப ஈஸி. எண்ணெயை மட்டும் ஆரம்பத்துல ஊற்றவே ஊத்தாதீங்க, நடுவில் கிளறும் போதே ஊற்றுங்க. எண்ணெயை காய்ச்சியும் ஊத்தாதீங்க. ட்ரை பண்ணி பாருங்க.
ஓ சரி, அது எடுத்து செட் ஆகட்டும் விட்டுரு, அவ்வளோதான். இப்போ வந்து இவ என் பொண்ணு வந்து உப்புமா பண்ணி எடுத்து வச்சாச்சு. அவ பண்ண கேசரி ரெடி ஆயிடுச்சு. இதுல என்னன்னா ஒரு நாள் கேசரியும் ஒரு நாள் உப்புமாவும் நம்மளோட சேனல்ல தனித்தனியாக தான் வரும். பட் எடுத்தது என்னவோ மூணு பேரும் சேர்ந்து கச்ச கச்சன்னு பேசி கீசி எடுத்திருக்கோம். இது யூஸ்வலாக பேசுறது, நான் வீடியோக்காக நாங்கள் பேசலை. யூஸ்வலாக நாங்கள் ஒரே கலாட்டா பார்த்தா இருக்கும், அந்த மாதிரி பேச தான் எடுத்திருக்கு. அது தனித்தனியாக தான் போடுறோம். இப்போ உமா ஸ்ரீனிவாசன், அதாவது என் தம்பி மனைவி எடுக்கிறது, அவ செய்ய போகிறது வீடியோவை எடுத்து அவளோட சேனல் கவிஞர் வீட்டு கைமணம் அதுல வரும். அதையும் கண்ணதாசன் வீட்டு கைமணம், ஐயோ நான் பேரை மாற்றி சொல்லிட்டேங்க, அப்பா பேரை சொன்னோன்னா இதையும் அதையும் சொல்லி ஒன்று குழப்பிட்டேன்.
கண்ணதாசன் வீட்டுக்கு கைமணம். கைமணம்.
ஸோ கண்ணதாசன் வீட்டின் கைமணம் அதுதான் அவளோட சேனலோட பேர். அதுல தான் அது ஒளிபரப்பாகும். ஸோ நீங்கள் வந்து இப்போ இப்போ பண்ண போகிற இந்த டிஷ்ஷை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ண போறீங்க?
இல்லை, சித்தி பண்ண கேசரி வந்து ஆறிடுச்சு, ரொம்ப டெம்டிங்காக இருக்கு.
ஆ
அது சுரண்டி விட்டோன்னு சொல்லு.
அதனால இப்போ வந்து சைடில் எடுத்து விட்டுருக்கோம், வெறுமே
அந்த பிளேட் மேல இருக்கு.
சுரண்டி விடலை, கீறி விட்டுருக்கீங்க.
கீறி விட்டுருக்கோம். இப்போ அதை வந்து ஏன் சித்தி அது தானாக
ஆ
ஏய், இல்ல பண்ணு.
வரும். இதை பாருங்க, ஜெல்லி மாதிரி அப்படியே செட் ஆகி நிற்கும்னு நினைக்கிறேன். எடுத்தாதான் தெரியும்.
சட்டி வாங்கியே
நம்ம என்னைக்கோ இந்த மாதிரிலாம் நடக்கும்னு சொல்றோமா, அன்னைக்கு எடு
இல்ல வரும், கத்தி வச்சு இன்னொரு வாட்டி கீறினே
இது இல்லை சித்தி,
வரும் வரும் தான் வரும்.
கொடுங்க அந்த கரண்டி, அகலமான இட்லி எடுக்கிற கரண்டி மாதிரி இருந்தது.
இந்த மாதிரி என்னைக்கு நம்ம செய்யறோமோ அன்னைக்கு காலை வாரி விட்டுரும்.
இவ்வளோ நேரம் வந்தது.
வந்தது இல்ல, எனக்கு தெரியும். அது கேமரா ஆன் அது கொஞ்சம் வெக்கம் வந்தது.
இதை பாருங்க
கவுத்து போடு, கவுத்து பார்த்தா நல்லா இருக்கும் பார்க்க.
திருப்பி இப்ப திருப்பி அந்த க- இல்ல இல்ல
பிளேட்டை வச்சு
இப்போ கிண்ணம் வருதான்னு பாரு.
ஏ
எவ்வளவு அழகா வந்துருச்சு பாருங்க.
இல்ல நான் எப்படி தண்ணியா ஊத்துனேன், எப்படி இருக்கு பாருங்க. கட் பண்ணி காமிங்கக்கா.
கட் பண்ணி காப்போமா?
Happy
idli எடுக்கிற
Happy
birthday.
கரண்டி.
birthday to you.
இன்னும் ஒரு அஞ்சாறு மாசம் கழிச்சு பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். ஏண்டி நான் முந்திரி பருப்பு கொடுத்தேங்கிறதுக்காக அள்ளி கொட்டியிருக்கீங்க.
நீங்க எங்க கொடுத்தீங்க? நாங்க தான் எடுத்துக்கிட்டோமே.
ம் செம்மையா இருக்கும்.
எப்படி இருக்கு? ஓ பார் சுவாமி, நீங்க
இருங்க, எனக்கு தண்ணி தேவை.
ம் உமா பா, நீ பாரு.
அவங்க சொல்றாங்களான்னு பாருங்க. என்ன சுவாமி பாரு, அக்கா பாருங்க, இதுதான் அவங்களுக்கு வரும் வாயில.
அதான்
என்னன்னாலும் பொண்ணு இல்ல.
எப்படி அல்வா மாதிரி
சூப்பரா இருக்கு.
ம் சூப்பரா இருக்கு.
வருது பாருங்க. நல்லா இருக்கு.
நல்லா அந்த ரவை வந்து நர நரன்னு படுது வாயில.
அப்படியா?
ஷிரடியில் நம்ம சாப்பிட்டோம்ல,
ஷிரடியில கோவில்ல கொடுக்கும்போது நான் சொன்னேன், இந்த பிரசாதம்
நர நரன்னு
ம்
எப்படி இவ்வளவு சாஃப்டா இருக்கு, வெந்திருக்கு, ஆனா ரவை வாயில தட்டுப்படுது. அதை ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்டோம்.
அதே மாதிரி இருக்கு,
ஏன்னா ரொம்ப வித்தியாசமா இருந்தது. அந்த மாதிரி இருக்கு, ரொம்பவே நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு இல்ல உமா? அந்த ஷிரடியில ஆர்த்தி முடிச்சோன்னு
ம் இல்ல உமா, ஆமான்னு சொல்லணுமா?
அந்த எண்ணெய் வாசனை வருதா?
இல்ல இல்ல
இல்ல வரல.
பார்த்தீங்களா?
நல்லா இல்லை, நெய் வாசனை தான் வருது.
நடுவில் ஊத்துங்க எண்ணெய்.
ஆனா எனக்கு ஒரே ஒரு கரெக்ஷன் ஃபீல் பண்ணோம்னா, எனக்கு கொஞ்சம் ஸ்வீட் ஜாஸ்தியா இருக்கு.
ஆ ஆ ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு.
ஆமா ஆமா, ஸ்வீட் ஜாஸ்தி.
எனக்கு கொஞ்சம் வேணா வேணா கம்மி பண்ணி கம்மி பண்ணிக்கலாம்.
ஒன்றரை கூட போட்டுக்கலாம். இல்லை ஒன்றரை. ஆ
ஒன்றரை இல்லை, ஒன்றுக்கு ரெண்டு கரெக்டாக தான் இருக்கும் யூஸ்வலா.
இது ரெண்டு.
ம்
சக்கரையோட இனிப்பு ஜாஸ்தியா இருக்கு,
இல்லை கொஞ்சம்.
ஜாஸ்தியா இருக்கு.
அதனால மிச்சப்படி எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கு.
வெரி நைஸ், பாஸ் பண்ணிட்டாங்க. சூப்பராக இருக்கு.
ஏ
ம் அடுத்து உமா பண்றது. ஆமா, உமா பண்றதை பார்ப்போம்.
கடைசியில பண்ண விட்டுட்டாங்க, காலெல்லாம் வலிக்குது.
மேக்கப் கலைஞ்சிருச்சா? முக்கியமான விஷயம் அதுதான்.
ஐயோ மேக்கப் கலையிறதோட கால் ரொம்ப வலிக்குதுங்க. என்ன இருந்தாலும் அக்கா தங்கச்சிக்கு அப்படியே சேர்ந்துக்கிறாங்க பாருங்க.
இல்லாம எப்படி இருக்காங்க இருப்பாங்க. அவங்க வந்து இதை செய்வாங்க. சமயத்துல வந்து வீட்டுல காய்கறி அதெல்லாம் இல்லைன்னா ஒரு அப்பளத்தை வறுத்தோ ஒரு தொகையில பண்ணியோ இந்த தாலை பண்ணி பருப்பு சாம்பார் மாதிரின்னு வச்சுக்கோங்க, அதை பண்ணி வச்சிருவாங்களாம். ஸோ.
இருக்காங்க அந்த பக்கம் பாத்திரத்தை கடை கடை.